நம்மளாம் தகப்பன்களாக இருக்கிறோம். ஹஸ்ரத் இதெல்லாம் பெண்கள்கிட்ட பேசக்கூடிய செய்தி. நமக்கு நமக்கு பொழப்பு, வீடு, கடை நிறையா இருக்குது, நம்மளாம் பார்க்க முடியாது. அதுக்கு தான் வீட்டில் மனைவி இருக்கிறாங்களே, ரொம்ப சாதாரணமாக தட்டிட்டு போயிடுவோம் இல்லையா? பல பிள்ளைகளுக்கு பேரண்ட்ஸுக்கு பிள்ளைங்க என்ன ஓதுறாங்கன்னு தெரியாது. மதரசாக்கள் ஸ்கூலும் அப்படிதான். ஸ்கூல் அட்மிஷனுக்கும் அம்மாக்கள் தான் போவாங்க, அத்தாக்கள். என்ன நமக்கு ஒரு ஸ்டேட்டஸ், அதெல்லாம் தெரிஞ்சு வைக்கிறத ஒரு கேவலமாக வச்சிருக்கிறோம். நம்ம பிள்ளை என்ன படிக்குது, எங்க போறான், எங்க வரான், அதை தெரிகிறதே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அவமானமாக பார்க்கிறோம். அதுக்கு தான் வீட்டில் ஆள் இருக்கே, நம்ம வேலை இல்லையா அது? அருமையான சகோதர பெருமக்களே, அடிச்சு சொல்வேன், பெரும் பொறுப்பு நமக்கு தான் இருக்கு. மனைவிக்கு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் சொன்னா எழுபது சதவீதம் நமக்கு தான் இருக்கு. குர்ஆன் ஹதீஸிலிருந்து ஆதாரம் காட்ட முடியும். அல்லாஹ் ஆண்களை பார்த்து பேசுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும். ஓ ஆண் மூமின்களே, ஆண்களுக்கான வார்த்தை, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வஹலிக்கும் நாரா, ஆண்களுக்கான வார்த்தை, பெண்களுக்கான வார்த்தை இல்லை. மேல ஒரு ஹதீஸ் படிச்சேன் இல்லையா, மா நஹல வாலிதுன், ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு கொடுக்கின்ற அன்பளிப்புகள்ல சிறந்த அன்பளிப்புன்ற ரசூலுல்லாஹ் பேசுறாங்க. அங்க தாயை பேசல. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு வழங்குகின்ற அன்பளிப்புன்ற ரசூலுல்லாஹ் பேசல. ஒழுக்கத்தை கொடுக்க வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு தான் இருக்கு. நம்ம தான் முதல் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட், நமக்கு பிறகுதான் நம்முடைய மனைவி. முரு அவுலாதக்கும், ஆணுக்கான வார்த்தை, உங்களுடைய பிள்ளைகளை அடியுங்கள், ஃபத்ரிபூஹும், அடியுங்கள். நல்லா ஆண்களை பார்த்து சொல்றான், பெண்களை பார்த்து சொல்லல. நம்ம உதற விட்டு போக முடியாது, இது என் பிரச்சனை இல்லைன்னு உதறி விட்டு போக முடியாது. ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் நம்ம தான், நம்ம தான் பதில் சொல்லி ஆகணும். நமக்கு பிறகுதான் நம்முடைய பிள்ளை, நம்முடைய மனைவிட்ட போகும், நம்முடைய பிள்ளைகள் சம்பந்தமாக. கண்ணியமான சகோதர பெருமக்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா மிகப்பெரிய ஒரு சஹாபி, ரெண்டாவது ஹலீஃபா. அவர்களை பற்றி சொல்ல சொன்னா நிறைய சொல்லுவோம். உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் சதுர மைல் இஸ்லாமிய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள் இல்லையா? அவரை பற்றி காந்தி எப்படி சொன்னாரு, நீதமான ஆட்சி, சிறந்த ஆளுமை. அவரை பத்தி பெர்னாட் ஷா அப்படி சொன்னாரு. உலக தலைவர்கள் எல்லாம் உமரை இப்படி எல்லாம் பேசினாங்கன்னு சொல்றோம் இல்லையா? அதுல இன்னொரு கோணம் இருக்கு, முகம் இருக்கு. உமர் ரலியல்லாஹு தஆலா வீட்டுல எப்படி இருந்தாங்க இல்லையா? உமருன்னா நமக்கு நம்மளுடைய ஸ்டே நமக்கு என்ன ஸ்டேக்கெட் ஆகும்? அவர் சிறந்த ஆளுமை, ஒரு சிறந்த ஜனாதிபதி, சமூகத்தில் நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டுல எப்படி இருந்தார்? வீட்டுல எப்படி இருந்தார்? உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகள் ஹப்ஸா, மதீனாவில் முதல் பெண் ஹாஃபில், அவ்வளு ஹாஃபிலு அவ்வளு ஹாஃபிலா மின் ஃபில் மதீனா அல் ஹப்ஸா.
உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகள் ஹப்ஸா தான் முதல் குர்ஆனை மரணம் செய்த பெண்மணி. ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க, முதல் பெண்மணி ஹப்ஸா. இதை பார்த்து தான் ரசூலுல்லாஹ் ஹப்ஸாவுக்கு திருமணம் முடிச்சாங்க. ஹஸ்ரத் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நமக்கெல்லாம் தாய், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியானனால இந்த அந்தஸ்து அவங்களுக்கு கிடைச்சது, அவங்க குர்ஆனை மரணம் செய்தது. அந்த அளவுக்கு தந்தையுடைய வளர்ப்பு இருந்தது. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ்வுக்கு மாமனார் என்ற அந்தஸ்து ஹப்ஸாவின் மூலமாக தானே கிடைத்தது. கண்ணியமான சகோதரர் பெருமக்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகனார், அவருக்கு பேரு முஹ்யி சுன்னா. சுன்னத்தை தேடி தேடி ஹயாத்தாக்குவார், சுன்னத்தை உயிர்ப்பிக்கக்கூடியவர், சுன்னத்தை ஃபர்லு மாதிரி பார்ப்பார் ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா. ஒரு செய்தி நமக்கு தெரியும், கேள்விப்பட்டிருக்கலாம். பெருமானார் சஹாபாக்களுக்கு மத்தியில மஸ்ஜித் மஸ்ஜித் நபவியில ஒரு விடுகதை போடுறாங்க. பெருமானார் அறிவு பசிக்காக நிறைய பேசுவாங்க. ஒரு விடுகதை போடுறாங்க. மசலுல் முஃமினி கமசலி ரஜுலின் கமசலி ஷஜரத்தின் ஹதரா. பெருமானார் சொன்னாங்க, மூமினுக்கு உதாரணம் ஒரு மரம், ஒரு மரத்தை போல. லா யஸ்குது வரக்குஹா, அந்த மரத்துடைய இலைகள் உதிராது. வலா யத்தஹாத்து, அதுல அந்த மரத்துடைய எந்த பகுதி வீணாகாது என்று ஒரு விடுகதை போடுறாங்க. இது என்ன மரம்னு கேட்கிறாங்க. ஃபகாலல் கௌமு ஹாதா ஷஜரத்து ஹாதா ஷஜரத்து ஹாதா. ஹதீஸ்ல வருது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மரத்தை சொன்னாங்க. இந்த மரமாக இருக்குமா, இந்த மரமாக இருக்குமான்ட்டு. ரசூலுல்லாஹ் எல்லாத்துக்கும் பதில் இல்லை இல்லைன்னு போயிட்டே இருக்கிறாங்க. சபை முடிஞ்சிருச்சு, வெளியே வராங்க. எட்டு வயசு இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தந்தைகிட்ட சொல்றாங்க, தந்தையே, ரசூலுல்லாஹ் சொன்ன மரம் எதுன்னு எனக்கு தெரியும். என்ன மரம்ப்பா? ஹியன் நஹ்லா. அது வேற ஒரு மரம் இல்லை, காட்டுல இருக்க ஏதோ மரம் நினைச்சுக்க வேண்டாம், அது பேரிச்ச மரம். அப்பதான் ஸ்ட்ரைக் அவுட் ஆகுது ஹஸ்ரத் உமருக்கு. ஆமா, ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த உதாரணம், அந்த உவமைகள் பேரிச்ச மரத்திற்கு பேரிச்ச மரத்துக்கு சரியானதாக இருக்கு. கேட்டுட்டு ரசூல் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா மகன்கிட்ட கேட்டாங்க, லவ் குந்த குல்தஹா, எப்பா இதை நீ சபையில சொல்லியிருந்தேன்னு சொன்னா லகான அஹப்பு இலையும் மின் கதா கதா, எனக்கு எவ்வளவு பெருமையா இருந்திருக்கும். நீ அந்த சபை அந்த கேள்வி கேட்கும் போது மற்றவங்களாம் சொல்லல, நீ இந்த பதில சொல்லியிருந்தா என் மகன் சொன்னான்னு ரொம்ப பெருமைப்பட்டு இருப்பேனே, துன்யாவையே கிடைப்பதை விட உன்னுடைய இந்த பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமேன்னு சொன்ன போது ஹஜ்ரத் இப்னு உமர் சொன்னாங்க, அத்தா அண்ணா குலாமுன் ஷாபுன், நான் ரொம்ப சின்ன பையன், சபையில பெரிய நபர்கள் நிறைய பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு இந்த பதிலை சொன்னா நல்லா இருக்காது, அந்த மரியாதையை கருதி நான் பதில் சொல்லலை என்பதாக ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்ன செய்தி கிதாபுகள் இருக்கு. என்னை இந்த இந்த அளவுக்கு பிள்ளைகள் வளர்த்தாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு மிகப்பெரிய ஆட்சியாளர், ஒரு மிகப்பெரிய அரசியல் ஆளுமை, அதுவெல்லாம் ஒரு புறம். குடும்பத்தில் எப்படி இருந்தாங்க, பிள்ளைகள் விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்தார்கள் ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.